என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. வேதத்திலே இயேசு கிறிஸ்து செய்த முதல் அற்புதம், கானாவூர் கல்யாண வீட்டிலே தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார். ஹல்லேலூயா. அவர் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, இயேசுவின் தாயாராகிய மரியாளிடத்திலே அங்கே திராட்சரசம் குறைவுபட்ட போது வேலையாட்கள் வந்து இயேசு கிட்ட சொல்லுங்க, அவர் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யட்டும், திராட்சரசம் குறைவுபட்டது என்று கேட்கும்போது மரியாள் சொன்ன வார்த்தை யோவான் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்க வீட்டுக்குள்ளாக, உங்க வாழ்க்கைக்குள்ளாக வருகிறார். உங்க வாழ்க்கையில குறைவுகள் காணப்படலாம், பற்றாக்குறை காணப்படலாம், பணத்துல ஒரு குறைவு காணப்படலாம், செல்வத்துல ஒரு குறைவு காணப்படலாம், சரீர பலன்ல ஒரு குறைவு காணப்படலாம். கல்யாண வீட்டுல எப்படி திராட்சரசம் குறைவுபட்டதோ அதே போல உங்கள் வாழ்க்கையில குறைவு காணப்படலாம். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்கள் வீட்டுக்கு வருகிறார், உங்க வாழ்க்கைக்குள்ளாய் வருகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்லுகிறபடியே செய்யுங்கள். Do according to his word. நீங்கள் அவர் சொல்லுகிறபடியே நீங்கள் செய்யும் போது உங்கள் குறைவுகளை கர்த்தர் நிவர்த்தியாக்குவார். ஹல்லேலூயா. உங்கள் குறைவுகள் மறைந்து போய் எல்லாம் நிறைவாய் மாறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். எப்படிப்பட்ட நிறைவு! அந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறின போது அது ருசி மிகுந்த ருசியுள்ள திராட்சரசமாய் மாறியது. முந்தினதை காட்டிலும், ஏற்கனவே கொடுக்கப்பட்டதை காட்டிலும் இது ருசியுள்ளதாக, சிறந்ததாக காணப்பட்டது. இனி இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே அவர் சொல்லுகிறபடி நீங்கள் செய்யும் போது அவர் செய்ய போகிற அதிசயம், அவர் செய்ய போகிற அற்புதம், அவர் உங்கள் வாழ்க்கை நிறைவாக்க போகிறார். எப்படிப்பட்ட நிறைவை கொடுக்க போகிறார்னா சிறந்ததை கொடுக்க போகிறார். The best. The Lord has the best for you. உங்களுக்கு ஆண்டவர் இருக்கிறதுலேயே சிறந்ததை உங்களுக்காய் வைத்திருக்கிறார். எப்பொழுது? அவர் சொல்லுகிறபடி நீங்கள் செய்யும் போது. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாள் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை செய்தேன், நீங்க சொல்றத நான் செய்தேன் என்று உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில சிறந்ததை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.